வணக்கம் நேயர்களே. ஆறு லட்சத்து முப்பதனாயிரம் டாலருக்கு ஏலத்தில் விற்கப்பட்ட தொப்பி அப்படியா என்று நானும் தான் வாயை பிளந்தேன். பெண்ணின் கூந்தலில் நண்பிகளைப் போல சகசமாக சுற்றி சுற்றி விளையாடும் சிட்டுக்குருவி. இரண்டு செய்திகளோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஆறு லட்சத்து முப்பதனாயிரம் டாலருக்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்ட தொப்பி, அதென்ன அப்படி ஒரு தொப்பி, அதில் என்ன சிறப்பம்சம் இருக்கிறது என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு Indiana Johnson Temple the Doom என்கின்ற திரைப்படம் ஒன்று வெளியானது. அந்த திரைப்படத்தில் கதாநாயகன் போட்ட தொப்பி, அந்த தொப்பி அது முதலாவது சிறப்பு. இரண்டாவது, அந்த தொப்பி முயல்களினுடைய மென்மையான ரோமங்களை கொண்டு தயாரிக்கப்படலாம். சும்மா சாஃப்ட்னா அப்படி ஒரு சாஃப்ட். அந்த தொப்பி தான் இப்பொழுது ஆறு லட்சத்து முப்பதனாயிரம் டாலருக்கு ஒருவர் வாங்கி இருக்கின்றார். அந்த தொப்பியை வந்து தொட்டாலே சும்மா மெய் சிலிர்க்குமாம். அந்த உடம்பெல்லாம் ஒரு மென்மையாக மாறும். என்றால் முயலே ஒரு மென்மையான ரோமம் கொண்ட ஒரு பிராணி இல்லையா? அதனுடைய ரோமங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட தொப்பி என்றால் அது சும்மா நினைத்து பார்க்கவே வேறு வேறு லெவல் இல்லையா? அந்த தொப்பியை வந்து தயாரித்தது லண்டன் மாநகரில் உள்ள பிரபலமான ஜான்சன் ஜான்சன் நிறுவனம். அந்த நிறுவனம் தான் இந்த தொப்பியை தயாரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இண்டியானா ஜான்சன் டூம் திரைப்படத்தில் கதாநாயகன் போட்ட தொப்பி. இந்த விஷயம் வந்து இப்பொழுது வைரலாகி அந்த தொப்பிக்கான நெட்டிசன்கள் வந்து தொப்பி அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, தொட்டு பார்க்க வேண்டும், போட்டு பார்க்க வேண்டும், எப்படி இருக்கும்னு சொல்லி ஆவலாக வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக மேற்கத்திய நாடுகளில் இவ்வாறு பழைய ஆவணங்கள் அல்லது காலத்தால் முற்பட்ட பொருட்கள் வந்து ஏலத்துக்கு வருகின்ற பொழுது அதை முண்டியடித்து கொண்டு வாங்குகின்ற ஒரு பழக்கம் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு அலாதி பிரியம். அப்படியானவைகள் நாங்கள் வைத்திருக்க வேண்டும். இப்போ டயானாவோட கடிதங்கள், அவர் சேகரித்த என்வலப் முத்திரைகள், அவர் போட்ட ட்ரெஸ்ஸஸ், அவருடைய ஆவணங்கள், அதே போல் வந்து டைட்டானிக் கப்பல் சம்பந்தமான என்ன விஷயமா இருந்தாலும் என்னென்றாலும் இந்த காலத்தால் அழிந்த இல்லாமல் போன சில சில விஷயங்களை வந்து தாங்கள் வைத்திருக்க வேண்டும். அல்லது பிரபலமானவர்கள் வைத்திருந்த அல்லது அணிந்த அணிகலன்கள், உடைகள், பயன்படுத்திய ஹேண்ட்பேக், தொப்பி அப்படியான விஷயங்கள், கை கடிகாரங்கள் எல்லாவற்றையும் தாங்கள் வைத்திருந்தால் தங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு மார்க்கெட், பெரிய புகழ் அப்படி யோசிக்கின்றவர்கள் தான் மேற்கத்திய நாட்டவர்கள். அதற்காக அவர்கள் நிறைய லட்சக்கணக்கான டாலர்ஸ் எல்லாம் கொடுத்து வாங்குவார்கள். பாருங்கள், இந்த தொப்பியை வந்து ஆறு லட்சத்தி முப்பதனாயிரம் டாலருக்கு வாங்கியிருக்கிறார்கள் என்றால் அம்மா எவ்வளவு பெருமதி இருக்குது. இலங்கை பெருமை யோசிச்சு பாருங்கள். ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் டாலர் என்றால் நினைத்து பார்க்கவே பெரிய பெருமை பாருங்களே. அந்த தொப்பியை வந்து ஒரு தொப்பியை வாங்குவதற்கு அவ்வளோ செலவழித்திருக்கின்றார் ஒரு நபர். ஏனென்றால் அது முழுக்க முழுக்க மிக மிக சொஃப்டான தொப்பி. ஏன்னா அதை தொட்டாலே அந்த முயல் ரோமம் முழுக்க முழுக்க முயலினுடைய ரோமங்களை கொண்டு தயாரிக்கப்படலாம். இந்த செய்தியோடு நாங்கள் மற்றொரு செய்தி டக்குன்னு பார்த்தோம் என்ன சொன்னால் அதுவும் ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது. பொதுவாக இந்த சிட்டுக்குருவிகள், பறவை இனங்கள் வந்து மனிதர்களை கண்டால் அல்லது காகங்களை கண்டால் அல்லது நாய் பூனைகளை கண்டால் பறந்து விடு, நிற்காது இல்லையா, பயம். அப்படி இருக்கையில் ஒரு சிட்டுக்குருவி ஒன்று அழகாக ஒரு பெண்ணினுடைய கூந்தலில் உட்கார்ந்து விளையாடி கொண்டிருக்கிறது. மிகவும் அழகான காட்சியாக இருக்கிறது, உண்மையில் பிரமிப்பாக இருக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே மனிதர்கள் வருகிறார்கள் என்று சொன்னாலே அல்லது வேறு காகமோ கிளியோ அல்லது வேறு எந்த ஒரு சில பிராணிகளோ கிட்ட போனாலும் பறக்கக்கூடியவை தான் இந்த சிட்டுக்குருவிகள். அப்படி இருக்கையில் மிகவும் நட்பு ரீதியிலாக ஒரு நண்பியுடன் விளையாடுவதைப் போல் அந்த பெண்ணின் கூந்தலில் இருந்து அந்த சிட்டுக்குருவி அழகாக விளையாடி கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்க்கின்ற பொழுது தெரியும். இவ்வளவு ஒரு சம்பவம் ஒரு உண்மையில் ஒரு நெகிழ்ச்சியான விஷயம் இல்லையா? சிட்டுக்குருவி வந்து விளையாடுவது என்பது. நாங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய கிளி எங்களுடன் பேசும், விளையாடும், அதெல்லாம் வந்து எங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயம். ஆனால் சிட்டுக்குருவிகள் எப்போதும் நாங்கள் கையால் பிடிக்கவே முடியாது, சிட்டென பறந்து விடும் இல்லையா? அவ்வாறு இருக்கையில் ஒரு பெண்ணினுடைய கூந்தல் வந்து சகஜமாக விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த மெசேஜ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். என்றால் மனிதர்களை மனிதர்கள் என்று என்ன மாதிரி பார்க்கிறார்கள்? எதிரிகளாக. எப்படா ஒருவனை வந்து போட்டு தாக்கலாம், எப்பொழுதுனை கீழே விழுத்தி விடலாம், எப்போ நாங்கள் முன்னேறலாம், எப்படி நாங்கள் மட்டும் நல்லா இருக்கணும், நாங்கள் மட்டும் நல்லா இருக்கணும்னா என்னென்ன செய்ய வேணுமோ அதெல்லாம் துணிஞ்சு செய்யக்கூடிய ஒரு காலத்தில் யுகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரையும் நம்ப முடியாது, எல்லாருமே சுயநலவாதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறு இருக்கையில் பறவை இனங்கள், விலங்கினங்கள், இனிய பிராணிகள் வந்து தங்களுக்கான ஒற்றுமைகளை வளர்த்து கொண்டிருக்கின்றன. எப்பொழுது பூனை மேலேயும் சண்டை பிடிக்கும் எதிரி என்று சொன்னால் இப்போ ரெண்டுமே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாதிரி பார்க்கின்றோம். சிங்கத்தின் பிடரியில் ஏதும் உட்கார்ந்தால் கொன்றுவிடும் என்பார்கள். ஆனால் அது சகஜமாக சிங்கத்தின் பிடரியில் பல உட்கார்ந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம் இல்லையா? அவ்வாறு தான் சிட்டுக்குருவியும் இந்த பெண்ணினுடைய கூந்தலில் நட்பாக விளையாடி கொண்டிருக்கிறது. அருமையான காட்சி. இந்த செய்திகளோடு நாங்கள் இணைந்திருந்தோம். தொடர்ந்தும் தகவல்களுக்கும் செய்திகளுக்கும் இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.